இன்னொன்று, தன்னை ஒரு சிங்கமா முன்னிறுத்துறாரு. சிங்கம் வந்து பசிக்கும் போது தான் வேட்டையாடும், எல்லா டைமும் போய் வேட்டையாடுறது. இன்னொன்று, செத்த மிருகத்தெல்லாம் வந்து அது தொட்டு கூட பார்க்காதுன்னு சொல்லிட்டு தன்னை வந்து சிங்கத்து கூட ஒப்பிடுறாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, அவர் சீமா அவர் அணிலுங்கிறாருல்ல, அதனால் நான் சிங்கங்கிறாரு.
ம்
ஆ அவர் சீமானுக்கு கொடுக்குற கவுண்டர் தான்.
சீமானு கொடுக்குற கவுண்டர்.
ஆ
இதை தாண்டி ஒரு சில பேர் அரசியலுக்கு வர்றேன் வர்றேன்னு சொன்னாங்க, அவங்க வரல.
ரஜினி சொல்கிறாரு,
அரசியலுக்கு வந்து சரணடைஞ்சவங்கெல்லாம் இருக்காங்க.
கமலஹாசன் சொல்கிறாரு.
இப்படி எல்லாரும் இருக்கும் பொழுது நான் அவங்கள மாதிரி இருக்க மாட்டேன்னு சொல்றாருல, அப்ப வந்து விஜய் ஒரு தைரியமான ஆளா தானே நம்ம பார்க்கணும்.
இல்லை, தைரியங்கிறத நிரூபிக்க வேண்டியிருக்கு. பல பேர் இங்கே தமிழ்நாட்டில் மக்களை ஏமாற்றிருக்கான். விஜயகாந்த், ரஜினிகாந்த், சரத்குமார், டி ராஜேந்தர், சிவாஜி, எத்தனையோ பேர் ஏமாற்றிட்டு அரசியலுக்கே வரல, காணாமல் போயிட்டாங்க. அந்த பட்டியலில் விஜயும் முன்னாள் சினிமாக்காரன் தான் சீமானும். ஆ அத்தனை பேர் எங்கேருந்து வந்தாங்க? கோடம்பாக்கத்துலேருந்து தான் வந்தாங்க. அப்போது இந்த இந்நாள் சினிமாக்காரர் இவருடைய சாதனை என்ன? உண்மையாக மக்கள் மக்களுக்கு விடுதலை வாங்கி தர்றாரா?